நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி பற்படாகம்ன்ற மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு சிறு செடியாகும், புல்லோட புல்லாக இருக்கும் இந்த பற்படாகம் பார்க்குறதுக்கு. இதோட தாவரவியல் பேர் மொலூஜினேச்சியான்னு சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் கேத் பாப்பட்டுன்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மொலூஜினேச்சியான்னு சொல்லக்கூடிய பற்படாகம். இது ரொம்ப சின்ன தாவரம். நீங்கள் வரப்பு ஓரங்களில் பார்த்தீங்கன்னா சிறுசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதோட இலைகள் தாமரை இலைகள் மாதிரி பார்க்குறதுக்கு படர்ந்து இருக்கும். நடுவில் கதிர் மாதிரி, புல்லோட கதிர்கள் மாதிரி பார்க்குறதுக்கு அந்த கதிர்கள் மேலே வந்திருக்கும். பூக்கள் சின்ன சின்ன பூக்களாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது புல்லோட புல்லாக இருக்கும்போது புல்லுன்னு நினைப்பாங்க எல்லாம். இது தனியாக பார்க்கணுன்னா நீங்கள் வரப்பு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா, வரப்பு ஓர சைடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காய்ந்த இடங்களில் அதிக அளவில் இதை பார்க்கலாம். இலைகளை வச்சு அதிகமாக கண்டுபிடிச்சிடலாம். தரையோட தரையாக பாருங்கள், தாமரையோட இதழ்கள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த இலைகள் அதில் நடுப்புறத்துலேருந்து கதிர் மாதிரி மேலே வரும். இந்த பற்படாகத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நண்பர்களே, மொலூஜி நாச்சியா பற்படாகம் சொல்லக்கூடிய இந்த கேத் பாப்பட் இந்த செடி அதிக அளவில் காய்ச்சலை குணப்படுத்த உபயோகப்படுத்தப்படுகிறது. இது நெஞ்சு சளியை கரைக்க உதவுகிறது. லெப்ரசிக்கு, தொழுநோய்க்கு ஒரு இது நல்ல மருந்தாகும். உடலை குளுமை செய்யக்கூடியது இந்த கேத் பாப்பட்னு சொல்லக்கூடிய பற்படாகம். இதுக்கு கோல்டன் லாண்டியா கொரிம்போசான்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. நண்பர்களே, இந்த பற்படாகத்தோட சமூலம் இலை, பூ, தண்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி சாறு எடுத்து அந்த சாறை கைகால் எரிச்சலுக்கு தடவிட்டு வரனால கைகால் எரிச்சல் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் உடலில் ஏற்படுற புற்றுக்கு, தோல் புற்றுநோய்களுக்கு இந்த சாறை இட்டுட்டு வரனால தோல் புற்றை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இந்த சமூல சாறை நீரில் ஊற வச்சுருந்துட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து அந்த சமூல சாரால் கண்களை கழுவிட்டு வரனால கண் எரிச்சல் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் முகத்துக்கு கொஞ்ச நேரம் அந்த இதை தடவி வச்சுருந்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து கழுவுறனால முக சுருக்கத்தை இது போக்கக்கூடியது, முகப்பருக்களை இது மறைய செய்யக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பற்படாகத்தோட செடி. இது ரொம்ப அரிதாக காணப்படுற செடி. ரொம்ப குறைவாகவே கிடைக்கும் எல்லா இடத்துலையும். தோட்டங்களில் பார்த்தீங்கன்னா, தரிசு நிலங்களில் அதிக அளவில் பார்க்கலாம். இதை சேகரித்து வச்சுக்கிட்டு நிழலில் காய வச்சு வச்சுக்கலாம். இது பச்சையாக கிடைக்கும் போது இந்த பற்படாகத்தோட சமூலத்தை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் நீரிட்டு பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி வடிகட்டி அதோட பால் கலந்து குடிச்சிட்டு வரனால அசிடிட்டி, நெஞ்சு எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது, வாயுவை இது கட்டுப்படுத்தக்கூடியது, பசியை போக்கக்கூடியது, பசியின்மையை சரி செய்து பசியை தூண்டக்கூடியது. நிறைய பேருக்கு வயிறை இழுத்து பிடிச்சி திடீர்னு வலிக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் இந்த கஷாயத்தை போட்டு குடிச்சிட்டு வரனால வயிறு இழுத்து பிடிச்சி வலிக்கிறது சரியாகும். மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது, ஹீட் பேர்ன் அது சரி செய்யக்கூடியது, வயிற்று பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மொழுஜினாச்சியான்னு சொல்லக்கூடிய பற்படாகம். இந்த பற்படாகத்தோட சமூலத்தை ஒரு கைப்பிடி அளவை எடுத்துக்கிட்டு அதோட வெட்டிவேர் கொஞ்சம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அதை குடிச்சிட்டு வரனால இது ஒரு வேர்வையை தூண்டி காய்ச்சலை தணிக்கக்கூடிய அற்புதமான மருந்தாகும். ஒரு 2-3 நாள் ஒரு காலை மதியம் சாயந்தரம் குடிச்சிட்டு வரனால எந்த ஒரு காய்ச்சலையும் இது தணிக்கக்கூடியது. நண்பர்களே, பற்படாகத்தோட சமூலத்தை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட பொன்னாங்கண்ணி கீரை கொஞ்சம் போட்டு, பொன்னாங்கண்ணி கீரை கிடைக்கலாட்டினா மஞ்சள் கரிசாலையை போட்டுக்கலாம். ரெண்டில் எது கிடைச்சாலும் பற்படாகத்தோடு சேர்த்து நீரிட்டு நன்றாக வேக வைத்து ஆறுனதும் அதோட எலுமிச்சம்பழத்தோட சாறு கலந்து குடிச்சிட்டு வரனால ஈரலை இது பலப்படுத்தக்கூடியது, மஞ்சள் காமாலையை இது சரி செய்யக்கூடியது, ஈரல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் இது சரி செய்யக்கூடியது, ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய ஈரல் வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. சுவைக்காக பனங்கற்கண்டு சேர்த்தும் குடிக்கலாம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பற்படாகன்ற ஒரு சிறிய மூலிகை. அது ஒரு புல் இனத்தை சார்ந்ததாக இருக்கும். அதோட இலைகள் பார்த்திங்கன்னா தாமரை இலைகள் நீருக்கு மேல் வரிசையாக வட்டமாக பார்க்குறதுக்கு எல்லா இடங்களையும் சுற்றி இருக்கும். அந்த தண்ணியை சுற்றி இருக்கும். அதே மாதிரி இந்த தண்டை சுற்றி இருக்கும். அதே மாதிரி இந்த பற்படாகத்தோட செடி சிறு செடியாக இருக்கும். அது தரையிலேருந்து தரையை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இலைகள் தரையோட தரையாக இருக்கும். அது நடுவில் கதிர் மாதிரி இருக்கும். அதோட பூக்கள் கொத்தா வெள்ளை கலராக வெள்ளை நிற பூக்கள் அது பூக்கக்கூடியது. இந்த இலை கார்ப்பு சுவை உடையது. இது உடல் வெப்பத்தை அதிகரித்து காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது.
இதை வந்து ஒரு கஷாயமாக செஞ்சு குடிச்சிட்டு வரனால இது வந்து ஒரு டயூரிக்குன்னு சொல்லலாம். சிறுநீரை பெருக்கி வெளியேற்றக்கூடியது, சளியை முற்றிலும் குணப்படுத்தக்கூடியது. தோல் நோய்களான சிரங்குக்கு இது ஒரு நல்ல ஒரு மருந்து. பால்வினை நோய்களை இது சரி செய்யக்கூடியது. வயிற்றுப்புண், வாய்ப்புண், அது மட்டும் இல்லாமல் நாய்க்கடிகளை இது சரி செய்யக்கூடியது. நாய்க்கடிக்கான மேற்பூச்சி மருந்தாக இந்த இலைகளை அரைச்சி போட்டு வரனால சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த தீநீரை குடிச்சிட்டு வரனால விக்கல் சரியாகும். நண்பர்களே, பற்படாகம் அனைத்து காய்ச்சல்களையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மருந்தாகும். இந்த பற்படாகத்தோட சமூலத்தை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால எந்த ஒரு காய்ச்சலும் குணமாகும். நண்பர்களே, ஒரு செம்பு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு இரவு நேரங்களில் பற்படாகத்தோட சமூலம், அதோட மாசிப்பத்திரி, வில்வம் இலைகள், சிவகரந்தை, கிராந்தி நாயகம், அது எல்லாத்தையும் சம அளவு எடுத்து ஒரு 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு செம்பு பாத்திரத்தில் நீர் நிறைத்து அதில் ஊற வச்சு காலையில் அதை குடிச்சிட்டு வரனால அது எந்த ஒரு காய்ச்சலையும் அது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பற்படாகத்தோட சமூலம் கிடைச்சா அது ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். அது பற்படாகத்தோட சமூலம் கிடைக்காட்டினா நாட்டு மருந்து கடைகளில் பற்படாகத்தோட பொடி கிடைக்கும். அந்த பொடியை ஒரு அரை கரண்டி வரைக்கும் எடுத்து அதோட நீரிட்டு காய்ச்சி காலை, மதியம், மாலைன்னு குடிச்சிட்டு வரனால இது வந்து எந்த ஒரு காய்ச்சலையும் இது குணப்படுத்தக்கூடியது. உடல் சோர்வை இது சரி செய்யக்கூடியது. காய்ச்சலினால் ஏற்படுற பக்க விளைவுகளை இது சரி செய்யக்கூடியது. இது பொடியாக கிடச்சிச்சின்னா ஒரு 20 கிராம் வரைக்கும் அந்த பொடியை எடுத்து வச்சுக்கிட்டு அதோட ஒரு அரை லிட்ரு தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி வச்சுக்கிட்டு ஒரு வேளைக்கு கால் டம்ளர் அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்கனால சிக்கன் குனியாவோட காய்ச்சல் இது சரி செய்யக்கூடியது. மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது. உடல் சூட்டை இது சரி செய்யக்கூடியது. ஒரு வாரம் 10 நாளைக்கு ஒரு தடவை இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வரனால உடல் சூடு குறையும். அது மட்டும் இல்லாமல் நரம்பு மண்டலங்களை இது பலப்படுத்தக்கூடியது. போன் மேரோன்ற எலும்பு மச்சையில் உள்ள தொந்தரவுகளை இது சரி செய்யக்கூடியது. கோரைக்கிழங்கு, பற்படாகம் அது ரெண்டும் காய்ச்சலை குணப்படுத்தக்கூடிய பழங்கால மருத்துவ மூலிகைகளில் ஒன்றாகும்.
நண்பர்களே, கபசுர கசாயம் அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த கசாயத்தை தயார் பண்ணுறதுக்கு பற்பாடகத்தோட சமூலம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட கண்டங்கத்திரி சமூலம், ஆடாத்தோடையோட இலைகள், சுக்கு பொடி, விஷ்ணுகிராந்தி, அதோட கொஞ்சம் சீரகம், இதை எல்லாத்தையும் சம அளவு எடுத்துக்கிட்டு கண்டங்கத்திரி, ஆடாத்தோடை, பற்படாகம், சுக்கு, விஷ்ணுகிராந்தி, சீரகம், இது எல்லாத்தையும் சம அளவு எடுத்துக்கிட்டு பொடித்து பவுடராக்கி வச்சுக்கிட்டு ஒரு 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் அதை போட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி காலை மாலையிலும் குடிச்சிட்டு வரனால இது வந்து நிமோனியா காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது, நுரையீரல் தொற்றுகளை போக்கக்கூடியது, எந்த ஒரு காய்ச்சலையும் இது சரி செய்யக்கூடியது, காலநிலை மாற்றங்களால் ஏற்படுற சளி, இருமல், காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது, தலைநீர் ஏற்றத்தை இது சரி செய்யக்கூடியது, நுரையீரல் தொற்றுகளை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பற்படாகத்தை பால் சேர்த்து அரைச்சி உடல் முழுசும் பூசி கொஞ்ச நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால உடலில் உள்ள அழுக்குகள்லாம் இது வெளியேற்றக்கூடியது. தேமல், படை, சொறி, சிரங்கு போன்ற தோல் நோய்களுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். நண்பர்களே, கபசுர குடிநீர், நிலவேம்பு சூரணம், இது எல்லாத்துலேயும் இந்த பற்படாகத்தை சேர்த்து தான் செய்வாங்க. அந்த அளவுக்கு இன்றியமையாதது இந்த பற்படாக மூலிகை.